கேள், கேள், கேலி, கேலி இதற்கான பொருள் வேறுபாடு உங்களால சொல்ல முடியுதா பாருங்க. அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுகளுக்காக நம்ம லகர லகர ழகர வேறுபாடு சொற்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு நான்கு சொற்கள் இருக்கு, இதற்கான பொருள்களை பார்க்கலாம். முதல் சொல் பாருங்க, கேள். கேள் அப்படின்னா என்னன்னா ஒப்பு. இது மட்டும் தானானா இல்ல, ஒப்பு. அடுத்ததா ஒளி, இது கூடவே நிறம். மூன்று பொருள்கள் இருக்கு இந்த கேளுக்கு. அடுத்ததா கேள். நான் சொல்றத கொஞ்சமாச்சும் கேளேன் அப்படின்னு சொல்றாங்களா? சோ கேள் அப்படின்ற சொல் என்னன்னு பொருள்னா கேட்பாய். ஓகேங்களா? சொல்றத கொஞ்சமாச்சும் கேளுப்பா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்றோங்களா, அதுதான் கேள்னா கேட்பா. இது மட்டுமல்லாமல் இன்னொரு பொருள் இருக்கு, உறவு. அடுத்ததா கேலி. கேலினா என்னன்னு பார்த்தோம்னா பரிகாசம். அது என்ன பரிகாசம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணும் இல்ல, கேலி கிண்டல் பண்றது சொல்றாங்களா, அதுதான் இந்த கேலி. ஓகேங்களா? கேலி பண்றது, கிண்டல் பண்றது எல்லாமே இந்த கேலிக்கு பொருந்தும். இத பரிகாசம் அப்படின்ற சொல்ல குறிப்பிடுறாங்க. அடுத்ததா கேலி பாருங்க, பெரியலி அப்படின்னா என்னன்னா கேலி என்பது மகளிர் விளையாட்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்விகளை நமக்கு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நான்கு சொற்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள், கேள், கேலி, கேலி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரப்போற தேர்வுக்கு நமக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.